Hi friends, welcome back to Suganya African Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாங்கள் டான்சானியாவில் தர்ஸ்லாம்ன்ற சிட்டியில் தான் வந்து இருக்கோம். இங்கே டான்சானியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபேமஸான டூரிஸ்ட் பிளேஸ் வந்து இருக்குது. அங்கே தான் வந்து நாங்கள் விசிட் பண்ணியிருந்தோம், zanzibar அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஏற்கனவே வீடியோஸ் எல்லாம் வந்து போட்டிருக்கேன், பார்க்காதவங்க என்னோடய சேனலில் போய் பாருங்கள். இது வந்து செகண்ட் டே ஜான்சிபாரில் வந்துட்டு மார்னிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே வந்து ப்ளசண்ட்டாக இருந்தது கிளைமேட்டு. நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலில் இருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அதோட பீச் வியூ எல்லாமே வந்து ரொம்பவும் நல்லா இருந்தது. மார்னிங் வந்து எங்களுடைய அவுட்ஃபிட் நிவாஷ்னி அண்ட் என்னோடய அவுட்ஃபிட் தன்யஸ்ரீயோட அவுட்ஃபிட் வந்து இப்படி தான் வந்து நாங்கள் ரெடி ஆயிருந்தோம். நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மருமரு ஹோட்டல். ஸோ கீழே ஃபுல்லாமே வந்து ரூம்ஸ் அண்ட் ரிசப்ஷன் ஏரியாஸ்லாம் வந்து இருந்தது. மேலே ரூஃப் டாப்பில் தான் வந்து ரெஸ்டாரண்ட்ஸ் அண்டு பார் எல்லாமே வந்து இருந்தது. நாங்கள் வந்து நைட் வந்து வெளியில் வந்து நாங்கள் போய் சாப்பிட்டதுனால மார்னிங் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட் வந்து இருந்தது, இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இருந்தது. நிறையா வந்து ஃபுட்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துட்டேன். என்னென்ன வந்து இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரூட்ஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து டோனட்ஸ், கேக்ஸ், அதுக்கப்புறம் க்ராசன்ஸ், அதுக்கப்புறம் வந்து bread and jams, coffee, tea, இந்த மாதிரி எல்லாமே இருந்தது. தன்யஸ்ரீக்கு வந்து சாசேஜஸ் அண்டு இந்த பராத்தாஸ் அண்டு வந்து பொட்டேட்டோஸ் வந்து இருந்தது. மரவள்ளி கிழங்கு வந்து வேக வச்சு வச்சுருந்தாங்க. வெஜிடேரியன்ஸில் வந்து என்ன இருந்ததுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பீன்ஸ் இருக்கும்ல, பீன்ஸ் கறி வந்து இருந்தது. அதுக்கப்புறம் நான் வெஜிடேரியனில் வந்து ஃபிஷ் கறி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சம் நட்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. Some cheese, different types of cheese varieties வச்சுருந்தாங்க. ஸோ சிலது மட்டும் செலக்டிவாக வந்து நான் ஃபஸ்ட்டு தன்யஸ்ரீக்கு வந்து எடுத்து கொடுத்துட்டேன். அதே மாதிரி ஃப்ரூட்ஸில் வந்து எல்லா ஃப்ரூட்ஸும் வந்து இருந்தது. Passion fruit, pineapple, mango, watermelon, papaya, இந்த மாதிரி எல்லாமே வந்து இருந்தது. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃபஸ்ட்டு வந்து குழந்தைங்களுக்கு வந்து எதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பிளேட்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ அவங்க வந்து அது சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நிவாஷ்னிக்கு வந்து ஒன் பை ஒன்னாக அவளே வந்து எடுத்துக்கிட்டா. தன்யஸ்ரீக்கு மட்டும் நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஜூஸஸும் வந்து இருந்தது, பப்பாயா அண்ட் மேங்கோ. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆம்லேட்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வந்து அவங்க வந்து நம்ம போட்டு கொடுக்குறாங்க. Plain omelette or mixed vegetable omelettes, இந்த மாதிரி எல்லாமே வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க. தன்யஸ்ரீக்கு வந்து கொஞ்சமாக வந்து ஃப்ரூட்ஸும் பராத்தா, அதுக்கப்புறம் 2 பீஸ் ஆஃப் சாசேஜஸ், இந்த மாதிரி எல்லாமே வந்து வச்சு கொடுத்தேன். அவள் வந்து மார்னிங் வந்து ரொம்பவும் ரகலை பண்ணாமல் சமத்தா வந்து சாப்பிட்டுக்கிட்டா.
அவுட் சைட் ஃபுட்ஸ்லாம் வந்து நிறையா எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து பார்த்து செலக்டிவாக நம்ம வந்து கொடுக்கணும். ஏன்னா வந்து நம்ம அந்த ஃபுல் டே வந்து நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறோம், வெளியில் வந்து நிறையா வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஸ்டமக்கும் அப்செட் ஆகாமல் நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி ஏதாவது ஃபில்லிங்காக நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஃபுல் டேக்கு வந்து அவங்களும் வந்து சமத்தாக இருந்துப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து வெளியிலலாம் போகும்போது குழந்தைங்களுக்கு வந்து ப்ராப்பராக கொடுங்க. இங்கே வந்து நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்டோன் டவர் டூர் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வெளியில் வந்து நம்ம வந்து அன்றைக்கி ஃபுல்லாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து போயிட்டு வரத்துக்கு டைம் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரில. ஸோ மார்னிங்கே ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரூம் எல்லாம் வந்து நாங்கள் வந்து செக் அவுட் பண்ணிட்டோம். ஸோ பேக்ஸ் எல்லாமே வந்து நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் போகிறதுக்கு முன்னாடியே பேக்லாம் பண்ணி வச்சுருந்தேன். ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட் வந்த உடனே வந்து நாங்கள் வந்து வெளியில் வந்து செக் அவுட் ஆகிட்டோம். ஸோ எங்களோட லக்கேஜஸ் எல்லாமே வந்து காரில் வந்து வச்சுட்டு எங்கள் கூட வந்து அந்த டூரிஸ்ட் கைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க கூட வந்து நாங்கள் வெளியில் போயிட்டோம். தன்யஸ்ரீக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ், ஃப்ரூட்ஸ் அண்டு மில்க் வந்து நான் எடுத்துட்டேன். அப்புறம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு சம் டயப்பர்ஸ்லாம் வந்து நம்ம அந்த பேக்கில் வந்து வச்சுட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு சின்ன மினி தேட்டர். அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் ஏரியாவும் வந்து சொன்னாங்க. ஸோ ஏதாவது வந்து லைக் ட்ராமாஸ் இந்த மாதிரி வந்து ஆக்டிங் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா லைக் பழைய காலத்தில் வந்து இந்த பிளேஸில் தான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் அந்த செட்டப்ஸ் வந்து எல்லாமே வந்து ரொம்பவும் நல்லா இருந்தது. ஸோ அங்கே இருந்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஜான்சிபாரில் உள்ளுக்குள்ளே வந்து அதோட ஹவுசஸ்லாம் வந்து எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு வந்து அவங்க வந்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. பை வாக்கில் தான் வந்து நாங்கள் போயிருந்தோம். கொஞ்ச நேரம் வந்து தன்யஸ்ரீ வந்து அவங்க அப்பாவும் வச்சிட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அவளை கீழே இறக்கி விட்டோம். அவளும் வந்து நடந்துட்டு அப்படியே போயிட்டே இருந்தா. ஸோ இந்த ஏரியாவுக்கு தான் வந்து நம்ம நைட் வந்து முந்தின நாள் நைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து மார்னிங் டைம் வந்து பாருங்களேன், ரொம்பவே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பக்கத்தில் வந்து பீச், அதே மாதிரி பார்க், பை வாக்கில் வந்து நம்ம வந்து போய் எல்லா ஸ்ட்ரீட்ஸ் அண்டு இதை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிருந்தோம். மெயினாக வந்து இங்கே இருக்கிற மார்க்கெட், அதே மாதிரி வந்து வீடுங்கள்லாம் வந்து எப்படி இருக்குது, அதே மாதிரி பழைய காலத்து வீடு வந்து உன்னியும் வந்து எப்படி வச்சுருக்காங்க அப்படின்றது தான் வந்து நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து தொடர்ந்து இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள்.
All open one shop. Okay?
Tume ngazi kama saba hivi zimeletwa.
Nilifunua top cover ya jiwe.
ஏய், அவ கிராஸ் பண்றா.
பிளேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மார்க்கெட், இந்தியன் மார்க்கெட்ஸ் வந்து இந்தியன் groceries, அதுக்கப்புறம் வந்து வெஜிடேபிள்ஸ், இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஈவன் இந்தியன்ஸ் கூட வந்து இங்கே இருக்கிற ஷாப்ஸ்லாம் வந்து ரன் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்ருந்தாங்க. உங்களுக்கு ஏதாவது வந்து நம்ம groceries ஏதாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லின்னா நீங்கள் வந்து இங்கே பார்க்கலாம். இது வந்து இந்த ஏரியா வந்து ஒரு safest side. Even vegetables, fruits இந்த மாதிரி எல்லாமே வந்து இருந்தது. நிறையா பேர் வந்து அன்றைக்கி வந்து அங்கே ஜான்சிபாரில் இருக்கிற லோக்கல் இந்தியன்ஸ் வந்து அவங்க வந்து எல்லாமே திங்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து பாருங்கள், நீ மார்க்கெட்டில் வந்துட்டு ரொம்பவும் வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் நம்மளுடைய காய்கள் எல்லாமே வந்து இங்கேயும் ஆஃப்ரிக்காவில் வந்து கிடைக்கிது அப்படின்னு வந்து உங்கள் எல்லாத்துக்கும் தெரியணும், காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வீடியோ எடுத்தேன்.
We tomato, best tomato.
Best, best, best.
Moja moja makofi Myahudi. Moja moja
இங்க போய் கீழே இறங்குறாங்க.
Kesi ya
<laughs>
சொல்றியா? லொங்கி சொல்றியா? இல்ல லொங்கி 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 சொல்றியா? From the main market.
Oh.
Zanzibar market. Oh, okay.
மார்க்கெட்லாம் explore பண்ணதுக்கப்புறமேல்ட்டு நிவாஷினி ரொம்ப டயர்டாக இருந்துட்டா. ஸோ அவளுக்கு ஏதாவது வந்து ஜூஸ் வேணும்னு சொல்லியிருந்தா நாங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டலுக்கு வந்து வந்திருந்தோம். இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து வேறு ஒரு பிளேஸ்க்கு போகிறோம். அந்த வீடியோ வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னோடய சேனலை மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for supporting. Keep வாட்சிங். பாய்.